வணக்கம் நண்பர்களே. அஹ், நான் Switzerland இல் நின்ற வீட்டில் இந்த Flat system த்தில் வந்து இப்படி தான் வந்து அஹ், க உடுப்பு கழுவுறாங்க. வாஷிங் மிஷின்ஸ் நிறைய இருக்குது. நாங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம் செலக்ட் பண்ணி. அதுக்கு பிறகு இதில் வந்து ஒன் டூ த்ரீ ஃபோர் இருக்குது பாருங்கள். இதில் வந்து செட் பண்ணால் heater வந்து ஒரு ரூமில் ஒர்க் பண்ணும். மூன்று நாலு என்ற ரூமில் ஒர்க் பண்ணும். ஆஹ் அதை பொறுத்து அஹ், உடுப்பும் ஹீட் ஆகிக்கொள்ளும். இந்த பாருங்க, இப்போ உடுப்பு கழுவு போட்டதை எடுக்கிறாங்க. எடுத்தாச்சு. எடுத்துட்டு இந்த நான் சொன்னது நான் அஞ்சு ரெண்டு போட்டிருக்கு பாருங்கள், இது நாலு ரெண்டு போட்டிருக்கு. ஸோ இங்கே வந்து இதுக்குள்ளே காய வைக்கிறேன். அந்த இந்த அளவுக்கு heater இதெல்லாம் காய வைக்கிறது. heater அங்கே ஆன் பண்ணணும், நாலுன்றதில் ஆன் பண்ணணும். இங்கே இந்த heater வந்து ஒர்க் பண்ண தொடங்கிடும். ஸோ உடுப்பு வந்து ஈஸியாக காஞ்சிரும்.
ஒன்.
அவ இதெல்லாம் ஆன் பண்ணுறா. ஆன் பண்ணோன்னா heater வருது. தேவையில்லாட்டி ஆஃப் பண்ணிக்கொள்ளலாம்.
இதுக்குள்ள.
அதுக்கு பிறகு யார் யூஸ் பண்ணாங்களோ அவங்க அவங்களோட நேம் இதில் என்ட்ரு பண்ணுவாங்க போல இருக்குது. ஒரு வித்தியாசமான செட்டப்பாக இருக்குது. இந்த சாமான் என்ன சாமான்னு தெரியலை, இது என்னன்னு தெரியலை. அங்கே ஒரு பெரிய கழுவுற இடமும் இருக்குது, ஒரு பேசினும் இருக்குது இடத்துல. சரி நண்பர்களே, இது ஒரு குறுகிய காணொளி தான். நான் கண்ணேரம் எடுக்கலை, ரெக்கார்ட் பண்ணலை. இன்னொரு காணொளி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.